தியான நேரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நோவாவின் கீழ்ப்படிதல். நோவா தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார் அப்படின்னு சொல்லி கூட ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நாம் பார்க்கலாம். நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான் அப்படின்னு சொல்லி. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் மிகவும் நமக்கு எளிமையானதாக தோன்றினாலும் அதில் ஆழமான விசுவாச ரகசியம் ஒன்று உள்ளது. நோவா கர்த்தர் தன்னை செய்யும்படி கட்டளையிட்டதெல்லாம் செய்தான். இது ஒரு வாக்கியம் தான். ஆனால் நோவா முழு வாழ்க்கை கதையுமே இதுல தான் அடங்கி இருக்குது. கர்த்தரின் கட்டளை. கர்த்தரின் கட்டளை என்பது நம்ம வீட்டில் உள்ள பணப்பெட்டி இல்லைங்க. நோவா வெள்ளத்துக்கு முன் இருந்த உலகத்துல வாழ்றாரு. அந்த உலகம் ரொம்ப என்ன செய்து பொல்லாப்பால நிரம்பி இருக்கிறது. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல நம்ம பார்க்கலாம். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு. பூமியில பொல்லாப்பு நிரம்பினதுனால தேவன் பார்க்கிறாரு, நம்ம அழகா படைச்ச பூமி இப்படி அலங்கோலமா இருக்கிறதே அப்படின்னு சொல்லி கூட மக்கள் தங்களை கெடுத்துக்கிட்டாங்க பாவத்துல விழுந்து. அந்த சூழலில் தான் தேவனா நோவாவை அழைத்து ஒரு பேழையை கட்டு அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறதை கூட நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஆறு பதினாலாம் அதிகாரம் பத ஆறாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல, நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறம்புமாக கீழ்பூசு அப்படின்னு சொல்லி சொல்றதை கூட நம்ம பார்க்கலாம். இந்த கட்டளை நம்மளுடைய அறிவுக்கு எட்டாதது தான், புரியாதது தான். மழை என்ற ஒன்றே இல்லாத காலத்துல பெரிய கப்பல் மாதிரி ஒன்றை கட்ட சொல்றாரு. ஆனா நோவா ஆர்கியூமெண்ட் பண்ணவே இல்லை தேவன் கூட. என்ன இவரு மழையே இல்லை, எதுக்கு இவ்வளோ பெரிய கப்பல்னு சொல்லி அவர் யோசிக்க கூட இல்லைங்க. தேவனிடத்துல அவர் என்ன செய்யவே இல்லை, கேள்வியும் கேட்கல. ஏனென்றால் தேவன் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக அதை என்ன செய்யறாரு, கீழ்ப்படுகிறாரு. கீழ்ப்படுகிறது நோவாவின் விசுவாசத்தின் வெளிப்பாடை நம்ம இங்க பார்க்கலாம். விசுவாசத்தினாலே நோவா தேவன் அறிவித்தவற்றை கேட்டு பயந்து தன் வீட்டாருடைய ரட்சிப்பிற்காக அந்த பேழையை ஆயத்தம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி கூட எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல கூட நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். எபிரேயர் பதினொன்னு ஏழுல என்ன செய்கிறாரு, விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி, தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சி பயத்தோட இன்னைக்கு நம்ம அப்படி இருக்கிறோமா நம்மளுடைய வாழ்க்கையில யோசிச்சு பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான் என்று சொல்லி கூட நம்ம எபிரேயர் பதினொன்னு ஏழுல நம்ம பார்க்கிறோம். நோவா விவாதிக்கவில்லைங்க. தேவனிடத்துல எதுக்கு மழையே இல்லாத காலத்துல எவ்வளவு பெரிய பேழையை கட்ட சொல்றீங்கன்னு சொல்லி கூட அவர் என்ன செய்யல, கேள்வி கேட்கவே இல்லைங்க, தாமதிக்கவில்லை. உடனே கீழ்ப்படுகிறாரு. உடனே அதை செய்ய என்ன செய்யறாரு, ஆரம்பிக்கிறாரு. சந்தேகம் வரவே இல்லை அவருக்கு, சந்தேகிக்கப்படவும் இல்லை. தேவன் என்ன சொன்னாரோ அதை என்ன செய்யறாரு, அப்படியே செய்து முடித்தார் அப்படின்னு சொல்லி கூட நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படிஞ்சதும் இல்லாம அவர் சொன்னதை என்ன செய்யறாரு, அப்படியே என்ன சொன்னாரோ. நோவா ஆறு இருபத்தி ரெண்டுல நம்ம பார்க்கலாம், ஆதியாகமத்துல நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். இதுதான் உண்மையான விசுவாசங்க. அவர்கிட்ட விசுவாசம் இருந்துச்சு, அதனாலதான் அவர் என்ன செய்யறாரு, கீழ்ப்படிஞ்சு உடனே அதை கட்டுறதை கூட நம்ம பார்க்கிறோம். அதை கேட்டு அதை நம்பி செயல்ல அதை காட்டுறாருங்க. அடுத்து என்ன செய்யறாரு, தேவனுடைய கட்டளைக்கு இணங்கிய வாழ்க்கை தான் நமக்கு என்ன செய்யும், ஆசீர்வாதத்தை தரும். இன்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில தேவ கட்டளைக்கு நம்ம செவி சாய்க்கிறோமா, கீழ்ப்படுகிறோமா, அதற்கு நம்ம காது கொடுத்து கேட்கிறோமா அப்படின்னு கூட தேவன் விரும்புறாரு. அப்பதான் நமக்கு என்ன வரும், ஆசீர்வாதமான வாழ்க்கை வரும்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். நோவா கட்டளைக்கு கீழ்ப்படிந்ததுனால அவன் குடும்பம் வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டது, ரட்சிக்கப்பட்டது. புதிய உலகத்தின் தந்தையாக அவர் என்ன செய்யறாரு, ஏசப்பா அவரை ஆசீர்வதிக்கிறாரு. ஆதாம் ஏவாள் உலகத்துல புதிய தந்தையா இருந்தப்ப பூமியில அதெல்லாம் அழிச்சிட்டு தான் என்ன செய்யறாரு ஏசப்பா, யாரை தேர்ந்தெடுக்கிறாரு, இந்த நோவா குடும்பத்தை தேர்ந்தெடுக்கிறாரு. அப்ப அவன் புதிய உலகத்தின் தந்தையாக என்ன செய்யறாரு, அவரை ஆசீர்வதிக்கிறத நம்ம பார்க்கலாம். தேவனுடைய ஏற்பாட்டை என்ன செய்யறாரு, அவரு அனுபவிக்கிறாருன்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையிலும் கீழ்ப்படுதலுக்கு பின்வரும் வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும்னு சொல்லி கூட நம்ம விசுவாசிக்கணுங்க. கண்டிப்பா நம்ம கீழ்ப்படிஞ்சோம்னா தேவன் நம்மளுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்ற வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் என் சத்தத்துக்கு சிருஷ்டியாய் இருந்து என் உடன்படிக்கையை காத்தால் அப்படின்னு சொல்லி கூட யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்கள் ஆனால் சகல ஜனங்களிலும், உடன்படிக்கை நம்ம கை கொண்டோம்னா இந்த பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பந்தா இருப்பீர்கள் அப்படின்னு சொல்றதை கூட நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இந்த பூமியில எத்தனை மனுஷங்க இன்னைக்கு நூத்தி முப்பதுக்கு மேல கோடிக்கு மேல போயிடுச்சு இந்தியால, அப்படித்தானே? ஆனா சகல ஜனங்களிலும் நீதான்ப்பா என் சொந்த பிள்ளைன்னு சொல்லி சொல்றதை தேவன் சொல்றதை நம்ம பார்க்கலாம். பூமி எல்லாம் ஏன் எனக்குரியது, நான் படைச்சதுப்பா, நீ என் பிள்ளை, இனி என்னோட வார்த்தை கீழ்ப்படி, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றதை கூட நம்ம பார்க்கலாம். தேவனுடைய வாக்குறுதி இதுதான் அப்படின்னு சொல்லி கூட நம்ம இங்க பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பா கத்துக்கிட்டோம் அப்படின்னா, கீழ்ப்படிதல் எங்க ஆரம்பிக்கிறது? தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்கிறோமா? நம்மளுடைய வாழ் வாழ்க்கையில விவாதிக்காமல் கீழ்ப்படுகிறோமா? சுற்றுப்புற சூழலை பொருட்படுத்தாமல் நம்ம விசுவாசத்துல நடக்கிறோமா? நோவா போல இன்று தேவன் சொல்வதை அப்படியே செய்யும் என நம்ம நமக்குள்ளேயும் அந்த எண்ணம் என்ன செய்ய வேண்டும், நம்ம மனசுக்குள்ளேயும் அது இருக்க வேண்டும் என்று சொல்லி கூட நம்ம விசுவாசிக்கணும். நம்ம தேவனிடத்துல வேண்டணும். விசுவாசன்றது ஒரு உணர்ச்சியோ அறிவோ இல்லைங்க, அது கீழ்ப்படிதலின் செயல் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். நோவா அதை என்ன செய்யறாரு, நிரூபிக்கிறாரு. இன்னைக்கு உங்களை என்னையும் தேவன் அழைக்கிறாரு, நீங்கள் என் வார்த்தையை கேட்டு அப்படியே செய்யுங்கள் என்று சொல்லி கூட சொல்வதை நாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோமா? ஜெபம். கர்த்தாவே, நோவாவை போல உம் வார் உன்னுடைய உங்களுடைய வார்த்தைக்கு முழுமையாக கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு கிருபை தாரும் ஐயா. மனித சிந்தனையை விட உங்களுடைய கட்டளைகளை உயர்வாக நாங்கள் காண விசுவாசத்தை எங்களுக்கு நீங்க அளிக்க வேண்டுமாய் வேண்டுகிறோமே சுவாமி. எங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய கிருபையினால காத்து கொள்ளுங்கப்பா. ஆமாப்பா, நோவா கீழ்ப்படிந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது போல இன்று நாங்களும் உமக்கு, உம்முடைய வார்த்தைக்கு, உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, காத்துக்கொள்ளுங்க. நேசிக்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.